எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரு ரெண்டு ஃபோட்டோவை பேக் டு பேக் பார்க்க முடிஞ்சது. அது என்ன ஃபோட்டோ அப்படின்னா, ஒரு பக்கம் thirupparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்ற விடலை அப்படின்றதுக்காக தன்னுடைய உடலில் தீயிட்டு கொண்டு தற்கொலை செய்து கொண்ட ஒருவருடைய ஃபியூனரல்ல அவருடைய மகன் அந்த இறந்தவருடைய அவனுடைய அப்பாவுடைய உடலை பார்த்து கதறி அழுற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. இன்னொரு பக்கம் நேற்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட அந்த கிறிஸ்துமஸ் விழா நிகழ்ச்சியில் அவர் கலந்துகிட்டு இருக்கிறாரு. அதுல சிறுவர்கள் எல்லாமே கிறிஸ்துமஸ் தாத்தா உடை அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு சிறுவனுடைய கன்னத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படி கொஞ்சிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் பார்க்க முடிஞ்சு. அதுல ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, மதத்தின் பெயரால் உங்கள் உணர்வுகளை தூண்டினால் கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு பைபிள் வசனத்தை கோட் பண்ணி சொல்றாரு. அது என்ன பைபிள் வசனம் அப்படின்னா, ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்ற ஒரு பைபிள் வசனம். அதை கோட் பண்ணி சொல்றாரு. இந்த ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ட்டு கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்றாரு. கிறிஸ்தவர்களை யாரு வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இதே சமயத்துல udhayanidhistalin அவர்கள், துணை முதல்வர் udhayanidhistalin அவர்கள் வேற ஒரு இடத்துல இஸ்லாமியர்களுடைய ஒரு விழா நிகழ்ச்சி. அது என்ன விழா நிகழ்ச்சி அப்படின்னா, நாகூர் ஹனிஃபா. இங்க இருக்கிற 2K kids, இப்ப இருக்கிற புது தலைமுறையினருக்கு நாகூர் ஹனிஃபா யாருன்னு தெரியாது. பட் பழைய ஆளுங்களுக்கு தெரியும் நாகூர் ஹனிஃபா யார் அப்படின்ட்டு. அதாவது கருணாநிதி கருணாநிதி என்று பாடல் பாடிக்கொண்டு திமுகவுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு இஸ்லாமியர் நாகூர் ஹனிஃபா. அது நாகூர் ஹனிஃபா குரல்லையே ஒரு பாட்டு ஒன்று அதிமுக காரங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி அப்படின்ற ஒரு பாட்டு. அதுல கூட சில வரிகள்லாம் வரும். பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, சூடில்லா கருணாநிதி, சூனிய கருணாநிதி. நான் சொல்லிங்க, அந்த பாட்டுல அந்த மாதிரிலாம் வரும். நாகூர் ஹனிஃபாவுடைய அந்த வயசுலேயே அதிமுக காரங்க அந்த பாட்டை எடுத்திருப்பாங்க. அதை கூட அண்ணன் Seeman அவர்கள் சமீபத்துல பாடி அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, அதை நம்ம கேள்விப்படுறோம். அப்படி கருணாநிதிக்காக பல பாடல்கள் பாடியவர் தான் நாகூர் ஹனிஃபா. அவருடைய நூற்றாண்டு விழாவில் போயிட்டு udhayanidhistalin அவர்கள் நாகூர் ஹனிஃபாவுடைய அருமை பெருமைகள்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. திடீர்னு இந்த சிறுபான்மை அப்படின்னு சொல்லப்படுற இந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் மேல இவர்களுக்கு இவ்வளவு காலங்காலமா இந்த நாடகத்தை அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கூடுதலா அவங்க பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி விஜய் அவர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற ஒரு கொடூரமான அச்சம். ஏன்னா சிறுபான்மையர் ஓட்டை பயங்கரமா விஜய் அவர்கள் எடுத்துட்டு போறாரு அப்படிங்கிறது தான் இப்ப கள நிலவரம். சவுத்துலலாம் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம செய்தி கேள்விப்பட்டோம், கிறிஸ்தவர்கள் குறிப்பா இப்பதான் முத முதல்ல நம்மால் ஒருத்தர் வந்திருக்கான், சிஎம் கேண்டிடேட்டா நிக்கிறான், அவனுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், அவனை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சவுத்துல வெளிப்படையாகவே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதா ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டோம். கட்டாயமா அது உளவுத்துறை மூலமா திமுகவுக்கும் போயிருக்கும். அந்த அச்சத்தில் திமுக இந்த மாதிரியான பயங்கரமா சொம்படிக்கிறது, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு புழுக்க வேலை பார்க்குற வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல திருப்பரங்குன்றத்துல தேவையில்லாத ஒரு மத பிரச்சனையை இவங்களே கிளப்பி விட்டாங்க. ஒன்றும் இல்லை, விட்டுருந்தா நீதிபதி GR Swaminathan அவர்களுடைய தீர்ப்பை கேட்டு அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 பேர் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு அவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க. இஸ்லாமியர்களும் யாரும் அதை தடுக்கல. ஆனால் வம்படியாக போய் இல்லை பண்ண விடமாட்டோம் அப்படின்ட்டு இந்துக்களுக்கு எதிராக வேணும்னே பண்ணி அப்படிலாம் பண்ணுறது மூலமாக இஸ்லாமியர்களை நம்ம கவர்ந்துடலாம் அப்படின்றதுக்காக இந்த வேலையை திமுக செஞ்சுட்டு இருக்குது. மத அரசியல் திட்டமிட்டு இல்லாத ஒரு மத பிரச்சனையை, மதங்களுக்கு இடையேயான அந்த நல்லிணக்கத்தை கெடுக்கிற வேலையை திமுக தான் பண்ணிட்டு இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்ட அந்த ஒரு கிறிஸ்துமஸ் விழா நிகழ்ச்சியில காங்கிரஸுடைய மிக மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கலந்துகிட்டு பேசுறாப்ல. பீட்டர் அல்போன்ஸ் பேர்லேயே தெரியுது அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்ட்டு. அவர் பேசுறாரு, திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தான், திமுக இல்லைன்னா எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அவங்க தான் எங்க கூடவே இருக்கிறாங்க, எங்க உரிமைகளெல்லாம் அவங்க தான் பாதுகாக்கிறாங்க, அதனால நாங்கள் கடைசி வரைக்கும் திமுக கூட தான் இருப்போம், அவங்களும் எங்க கூட தான் இருப்பாங்க. திமுகவை போய் தீய சக்தின்னு எப்படி சொல்ல முடியும்? யார் இப்போ சமீபத்தில் தீய சக்தின்னு சொன்னது? விஜய் அவர்கள். அந்த ஈரோடு பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் திமுகவை தீய சக்தின்னு சொன்னார். அது எப்படி திமுக? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக காலங்காலமாக சொல்லிட்டு இருக்குது, திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தி அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்கள் வாய்க்கு வாய் அவர் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அதே விஷயத்தை விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்காப்புல. ரைட், எப்படி திமுகவை போய் தீய சக்தின்னு சொல்ல முடியும்? திமுக ஒரு தூய சக்தி அப்படின்ட்டு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. நம்ம வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒண்ணுதான் கேட்க வேண்டியதா இருக்குது. ஐயா பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, நீங்க ஒன்றும் கிறிஸ்தவர்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு நீங்க பிரதிநிதி கிடையாது, சரிங்களா? அதனால ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் தான் தான் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற தோற்றத்துல பேசுறத முதல்ல நிறுத்துங்க. ஒரு காங்கிரஸோட ரெப்ரசன்டேட்டிவா நீங்க பேசுறீங்களா? congress திமுகவோட காலில் விழுந்து கிடக்குது. அதனால அந்த காலில் விழுந்து கிடக்கிற காங்கிரஸோட ரெப்ரசன்டேட்டிவா நீங்க பேசுறீங்க அப்படின்னா அதை ஏத்துக்கலாம், ஓகே. ஆனா கிறிஸ்தவர்களோட ரெப்ரசன்டேட்டிவா கிறிஸ்தவர்களோட கருத்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி திணிக்கிறத ஏத்துக்க முடியாது, ஓகேவா? அவருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்த திமுக தான் தனக்கு பாதுகாப்பு அப்படின்னு நம்பிட்டு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் சரி இஸ்லாமியர்களுக்கும் சரி, நான் கேட்கறேன், உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையா? வெக்கமா இல்லை அப்படி சொல்றதுக்கு? தெரியாம தான் கேட்கறேன். ஒரு அரசுன்றது அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், அது நிர்வாகம் சார்ந்து தான், அந்த நிர்வாகம் எப்படி நடக்குதுன்ற சார்ந்து தான் அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய நிலை, அப்படிதானே? இப்போ ஒரு வரி போடுறாங்கன்னா அது இஸ்லாமியர்களுக்கு தனியா, கிறிஸ்தவர்களுக்கு தனியா, இல்லை மற்றவங்களுக்கு தனியாவா? இல்லையே. ஒரு பொருளோட விலை ஏறுது அப்படின்னா அது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் விலை கம்மியா இருக்குமா, இல்லை மற்றவங்களுக்கு மட்டும் விலை ஏறுமா? ஒரு நிர்வாகத்தால பாதிக்கப்படுறாங்கன்னா எல்லா மக்களும் தான் பாதிக்கப்படுவாங்க. எந்த இடத்துல கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டும் தனியா திமுக நொட்டி தள்ளிச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். சமீபத்துல தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேர் போராடினாங்கல்ல, அவங்கள வந்து குண்டு கட்டா அடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டு எத்தனை சித்திரவதை இந்த அரசு பண்ணுச்சு இல்லையா? அதுல ஒரு கிறிஸ்தவர் கூட இல்லையா? ஒரு கிறிஸ்தவர் கூட அதுல பாதிக்கப்படலையா? செவிலியர்கள் போராட்டம் பண்ணும்போது அவங்கள அங்கிருந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டு கிளாம்பாக்கத்துல போயிட்டு கொட்டி வச்சாங்க. அந்த கிளாம்பாக்கத்துல இருந்துகிட்டு அவங்க போராட்டம் பண்ணாங்க. நாங்க போராட்டம் பண்றதுக்கு என்ன அர்த்தம்னு எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு ஒன்றும் நடக்க போறதில்ல அப்படின்ட்டு கதறிட்டு இருக்கிறாங்க. அதுல எந்த இஸ்லாமியரும் எந்த கிறிஸ்தவரும் இந்த செவிலியர் கூட்டத்துல இல்லையா? இருக்கிறாங்கல்ல. இப்போ ஆசிரியர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த டெம்பரரி ஆசிரியர்களுக்கெல்லாம் நாங்கள் பணி நிரந்தரம் கொடுப்போம் அப்படின்ட்டு, அதுல எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்ட்டு 5 வருஷமா கதறிட்டு இருக்காங்களே, அத்தனை போராட்டம் பண்ணாங்களே இந்த ஜாக்டோ ஜியோ அது இதுன்ட்டு. அதுல யாரும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் யாருமே இல்லையா? மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. அப்போ பாதிக்கப்படுற ஒரு நிர்வாகத்தால மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அதுல எல்லா தரப்பு மக்களும் தான் இருப்பாங்க. கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் திமுக அரசு தனியா ஒன்றும் நொட்டு இல்லை, நொட்ட தேவையும் இல்லை. புரியுதுங்களா? அதனால இந்த முட்டாள்தனம், திமுக தான் தனக்கு பாதுகாப்பு, congress தான் தனக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத முட்டாள்தனத்தை முதல்ல கைவிடணும். எந்த அரசு நிர்வாக ரீதியா நமக்கு நல்லது பண்ணுது, எந்த அரசுடைய நிர்வாகம் சிறப்பா இருக்குது, அதை பார்த்து தான் நம்ம ஒரு அரசை தேர்ந்தெடுக்குமே தவிர எங்களுக்கு சிறுபான்மையருக்கு மட்டும் நாங்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்குவோம், இந்த திமுக பின்னாடி போய் அப்படியே ஒளிஞ்சிக்குவோம், அது எங்களை அப்படியே முன்னாடி இப்படி வடிவேல் மாதிரி, வடிவேல் இந்த என்னது சந்திரமுகி படத்துல இப்படி குறுக்கா நின்று பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு நிற்பாரு, அந்த மாதிரி திமுக வந்து எங்களை காப்பாத்திரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறது அடிமுட்டாள்தனம். அதனால கொஞ்சமாவது அறிவோட கொஞ்சமாவது சுய சிந்தனையோட யோசிங்க, ஓகேவா? இவங்க காட்டுற இந்த ஆசாப்பு, இவங்க காட்டுற இந்த இதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏமாந்து போயிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஐயா பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, திமுகவை தீய சக்தி இல்லைன்னு நீங்க ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குறீங்க. காங்கிரஸே உலகமாக தீய சக்தி. congress தமிழர்களுக்கு செஞ்ச துரோகம் கொஞ்ச நஞ்ச துரோகமா? ஈழத்தமிழர்களுக்கு ஈழத்துல நீங்க பண்ண கொடுமைகள் கொஞ்ச நஞ்ச கொடுமைகளா? அவங்க அங்க அனுபவிச்ச கொடுமைகளுக்கு உங்களுக்கு பங்கே இல்லையா? இது இந்த வரலாறு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் இல்லையா? அப்போ அவ்வளவு கொடுமைகள்லாம் பண்ணிட்டு நீங்களே ஒரு தீய சக்தியா இருந்துகிட்டு திமுக ஒரு தீய சக்தி இல்லை அப்படின்ட்டு நீங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? எத்தனை வாக்குறுதிகளை நம்பி மக்கள் திமுக ஓட்டு போட்டுருவாங்க. மொத கையெழுத்து நீட்டு க்ளோஸ், அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அடடடா எங்களை காப்பாற்ற வந்த ரட்சகரேன்னு போய் ஓட்டு குத்துனீங்கல்ல, நீட்டு போச்சா? மத்திய அரசு கொண்டு வர இந்த தீய பாஜக கொண்டு வர எல்லாத்தையும் நாங்க தான் தடுப்பரணா இருந்து உங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. சாதாரண இந்த நீட்டு ஒழிக்க முடிஞ்சா? முடியல. அப்புறம் எங்கிருந்து நீங்க காப்பாத்துறீங்க? அது ஒண்ணும் இல்லை. அப்ப கொடுத்த வாக்குறுதி எதுக்குமே அங்க மரியாதை இல்லை. எத்தனை பேர் கல்வி கடனை ரத்து பண்ணுவோன்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டிருப்பீங்க. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பெருஞ்சுமையா இருக்குது. 10 வருஷம் 11 வருஷம் 15 வருஷம் கழிச்செல்லாம் இப்போ ஃபோன் பண்ணி உங்களுக்கு இத்தனை லட்சம் கல்வி கடன் வாங்கிருக்கிறீங்க, அது வட்டி போட்டு அந்த வட்டி குட்டி போட்டு இத்தனை லட்சம் ஆயிருக்குது, எப்போ கட்ட போறீங்கன்னு ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. கிழிச்சாங்களா இவங்க வாக்குறுதி? இல்லை இல்லை. அதுல பாதிக்கப்பட்டது எந்த இஸ்லாமியரும் எந்த கிறிஸ்தவரும் அதுல பாதிக்கப்படலையா? அப்ப நிர்வாகம், நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், யாரு சொல்றதை செய்யறாங்க, யாரு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறாங்க, யாரு ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, நிர்வாகம் நல்லா இருக்குது, இதை பார்த்து தான் ஓட்டு போடணுமே தவிர எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல்லா அப்படியே திமுக கிழிக்குது அப்படின்னு நம்புறது அடிமுட்டாள்தனம். அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாருல, அதுல ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்ட்டு பைபிள் இருக்கிற வசனத்தை சுட்டி காட்டி சொல்றாருல, கிறிஸ்தவர்களுக்கு தான். அது சொல்றது யாருக்கு? அதுவும் திமுகவுக்கு தான். திமுக உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ட்டு கிறிஸ்தவர்களுக்கு தான் சொல்றாரு. கண்ணாடி பார்த்து சொல்லிக்கிட்டாருன்னு சொல்லிக்கலாம். அதனால இப்ப விஜய் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் மத்தியில பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்கு. சும்மா யாருமே அதை வந்து மிகைப்படுத்திலாம் சொல்லல, இருக்கு. பல பேர் சொல்றதை நம்மளாலே கேட்க முடியுது, பல பேர் சொல்றதை நம்மளால கேட்க முடியுது. அப்படின்னும் போது அது எங்கடா நம்மளை விட்டு போயிருமோ? ஏன்னா இப்பதான் சட்டமன்ற தேர்தல் ரொம்ப பக்கத்துல இருக்குது இல்லையா? இதே இன்னும் 2 வருஷம் இருக்குதுன்னா இவ்வளோ பெரிய டிராமாலாம் திமுக பண்ணாது, அது பாட்டி கேஷுவலா இருக்கும். அடுத்து இப்ப தேர்தல் வரப்போகுது. அதனால என்னத்தையாவது பண்ணி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கட்டி போட்டு நம்ம கூடயே வச்சுக்கணும் அப்படின்ட்டு தான் பீட்டர் அல்போன்ஸ் போடுறவங்களை வந்து பேச விடுறது. அதே மாதிரி 4-5 பாதிரியார்கள், விலை போன பாதிரியார்களை கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து பேசுங்க, கொஞ்சம் எங்களை பத்தி கொஞ்சம் <laughs> சொல்லுங்க அப்படின்ட்டு. ஆமாம்மா எங்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு, நமக்கு அவங்க இல்லைன்னா நம்மளை யாரு காப்பாற்றுவாங்க, ஐயோ பாஜக நம்மளை ஒரே நைட்ல கொன்னே போட்டுருவாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பேச வேண்டிய. நான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையோ ஒட்டுமொத்த கிறிஸ்டியன்ஸையோ நான் குறை சொல்லல, நானே ஒரு கிறிஸ்டியன் தான், அந்த தைரியத்துல அந்த உரிமையில தான் திட்டிட்டு இருக்கிறேன். யாரெல்லாம் திமுக தான் தனக்கு பாதுகாப்பு, திமுக மட்டும் இல்லைன்னா யாராவது நம்மளை ஏதாவது பண்ணி விடுவாங்க அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையில பயந்துகிட்டு முட்டாள்தனமா திமுகவை நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த சிறுபான்மை உடன்பிறப்புகளுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்ப வரப்போறது சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாட்டுக்கான தலைவர் யார், தமிழ்நாட்டை நிர்வாகம் செய்ய போகிறவர் யார், இதை அடிப்படையாக கொண்டு வர்ற தேர்தலில் அதை பார்த்து தான் நம்ம நிர்வாகத்தின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கிறோமே தவிர இங்க வந்து பாஜக பூச்சாண்டி பாஜக வந்துடும், பாஜகவுக்கு இங்க ரோல் இல்லை. அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், அல்லது அந்த கட்சியினுடைய அமைச்சர்களா முன்னாடி அமைச்சர்களா இருந்தவர்களா இருக்கட்டும், அடிக்கடி சொல்றதா தான், இது வெறும் சாதாரண தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி கிடையாது. அதிமுகவுடைய கொள்கை வேறு, பாஜகவுடைய கொள்கை வேறு. பாஜகவுடைய எந்த திட்டத்தையும் அதிமுக வந்து இங்க கொள்கையாக எடுத்துக்காது. அப்படின்னும் போது தேர்தல் வெற்றிக்கான இது கூட்டணி தான், இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத பல தடவை தெளிவுபடுத்திருக்காங்க. திமுக தான் 1999லயும் 2001லயும் பாஜக கூட கூட்டணி வச்சுச்சு. அப்ப என்ன உருட்டுனாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அப்படியே எங்களுக்கு பாஜகன்னு ஆகவே ஆகாது, சிறுபான்மை தான் எங்களுக்கு, ஐயோ அவங்கள எந்த காலத்துக்கும் நாங்கள் கைவிட மாட்டோன்ற திமுக எதுக்கு 2001ல பாஜகவோட கூட்டணி வச்சுச்சுன்ற கேள்வியை சிறுபான்மையினர் யாராவது ஒருத்தராச்சும் கேளுங்க, ஓகேவா? என்ன வெங்காயத்துக்கு அப்ப கூட்டணி வச்சிங்க அப்படின்ட்டு இப்படி மேடையில வந்து உருட்டுறாங்கல்ல திமுக காரங்க, அவங்க கிட்ட கேளுங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க? RSS ஒரு சமூக நீதி இயக்கம், எப்படி திராவிடர் கழகம் ஒரு சமூக நீதி இயக்கமோ அதே போல ஒரு சமூக நீதி இயக்கம் தான் RSS. பாஜக ஒன்றும் மதவாதி கட்சிலாம் கிடையாது. நீங்க போய் யாரு திமுக காரங்க, நீங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க, RSS ஒரு நல்ல இயக்கம், பாஜக ஒரு நல்ல கட்சி அப்படின்னு போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொன்னதா ஐயா கருணாநிதி அவர்கள்.
அப்போ உங்க கண்ணுக்கு தெரியலையா? இந்த கேள்வி இப்ப கேட்க வேண்டியது தானே. எதுக்கியா நீங்க கூட்டணி வச்சீங்க? அதே பாஜக பூச்சாண்டியை காட்டி போய் அவங்களை ஏமாத்தி. ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல, அதாவது 2021க்கு முன்னாடி இருந்த அந்த 10 ஆண்டுகள்ல பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு? இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற இந்த 5 ஆண்டுகள்ல பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பாஜகவுடைய வாக்கு வங்கி எவ்வளவு இருந்துச்சு? மிக குறைவு, மிக 1% 2% அவ்வளவுதான் பாஜகவோட வாக்கு வங்கி. இப்ப அதிகரிச்சிருக்கா இல்லையா? கண்ணுல பார்க்க முடியுது இல்ல திமுகவோட ஆட்சியில. அப்ப திமுக பாஜகவுக்கு பால் போடும், பாஜக திமுகவுக்கு பால் போடும். ஏன்னா பாஜகவை காட்டி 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 இங்க அரசியல் பண்ணும். அதனால பாஜகவை இன்னும் கொஞ்சம் வளர்த்து விட்டா சிறுபான்மையர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வரும். ஐயோ வளர்ந்துகிட்டே வராங்க, ஐயோ 8% வந்துட்டாங்க, ஐயோ இவ்வளோ வந்துட்டாங்க, இத்தனை எம்எல்ஏ வந்துட்டாங்க, அந்த பயம் வரும் இல்லையா? அதனால திட்டமிட்டு இந்த மாதிரி மத பிரச்சனைகளை தூண்டி விட்டு பாஜகவை வளர்த்து விடுவதே திமுக தான். ஏன்னா பாஜக வளர்ந்தாதான் அந்த பாஜகவை காட்டி காட்டி திமுக அரசியல் பண்ண முடியும். அப்ப அந்த பாஜகவை பூச்சாண்டியை காட்டி காட்டி தான் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒரு பயத்திலேயே வச்சுக்கிட்டு அவங்க வாக்கு அறுவடை பண்ண முடியும். இதை தான் திமுக செஞ்சிட்டு இருக்குதுன்றத புரிஞ்சுக்கணும், சிறுபான்மையினர் புரிஞ்சுக்கணும். அண்ணா திமுக ஆட்சியில பாஜகலாம் இந்த அளவு வளரல. கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதனால ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்போ உதயநிதி அவர்கள் போயிட்டாங்க, நாகூர் ஹனீஃபா நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கிறிஸ்துமஸ் இதில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், thirupparankundram விஷயத்துல வம்படியா போய் இந்துக்கள்கிட்ட பிரச்சனை பண்ணதா இருக்கட்டும், விடமாட்டேன், தீப ஏத்த விடமாட்டேன், உயர்நீதிமன்ற நீதிபதியை சொன்னாலும் எங்களுக்கு அது நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்லாம் பண்ணது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு புழுக்கு வேலை பார்க்கறதுக்கும் அவங்களோட ஓட்டை புடுங்கிறதுக்கு மட்டும்தான். அதே மாதிரி இந்துக்களை வெறுப்பேற்றி விட்டு பாஜகவை இன்னும் கொஞ்சம் வளர்க்கறதுக்கு தானே தவிர வேற எதுக்கும் கிடையாது. கொஞ்சமாவது சிறுபான்மை அப்படின்னு சொல்லப்படுற மக்கள் இதை உணர வேண்டும். சிறுபான்மை அப்படின்னு சொல்ற மக்களை பயமுறுத்துறதுக்காக ஆனவனா மணிப்பூருக்கு போயிட வேண்டியது, இல்லைன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட வேண்டியது, குஜராத்துக்கு போயிட வேண்டியது, ஐயோ அங்கெல்லாம் பாத்தீங்களா அப்படின்ட்டு. தமிழ்நாடு ஒன்றும் மணிப்பூரோ உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ இல்லை, இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கம், ஒருவரை ஒருவர் அனுசரித்து போறது, ஒருவரை ஒருவர் சகிச்சுக்கிட்டு போறது, இந்த டாலரன்ஸ் அப்படிங்கிறது, இந்த நல்லிணக்கம் அப்படிங்கிறது இருக்குது. எல்லாருமே மாமா மச்சானத்தான் பழகிட்டு இருக்கிறாங்க, யாரும் யாரையும் எதிரியா பார்க்கல, சரியா? அதனால் அங்கெல்லாம் காட்டி காட்டி தமிழ்நாட்டை பயமுறுத்துறது, இன்னொரு மணிப்பூராக தமிழ்நாடு மாறிடக்கூடாது, இன்னொரு உத்தரப்பிரதேசமாக தமிழ்நாடு மாறிடக்கூடாது, எந்த காலத்துக்கும் மாறாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். இவங்க எல்லாருமே ஒரு காலத்துல ஒரே அண்ணன் தம்பியா இருந்தவங்க தான். அந்த அவங்களோட நம்பிக்கைக்காக ஒரு ஒரு மதத்தை அவங்க சூஸ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர எல்லாருமே சொந்தக்காரங்க தான். அதனால எந்த காலத்துக்கும் வடக்குல ஆகிற மாதிரி தமிழ்நாடு ஆகவே ஆகாது. இந்த உருட்டை நம்பாதீங்க, சரியா? தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்குது, இந்த அளவுக்கு மதங்கள் வந்து நல்லிணக்கமா இருக்குதுன்னா அது காரணம் இந்த ஆட்சியாளர்களோ இந்த திராவிடமோ இந்த ஈவேராவோ இதெல்லாம் இந்த உருட்டெல்லாம் கிடையாது, இதெல்லாம் பொய். தமிழ்நாடு நல்லா இருக்கிறதுக்கான காரணம் தமிழர்கள், தமிழர்களுடைய அந்த எண்ணம், நல்ல அந்த ஒற்றுமையா இருக்கக்கூடிய எண்ணம், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய அந்த சிந்தனை, இதனாலதான் தமிழ்நாடு ஒற்றுமையா இருக்குது. அதுக்கும் இந்த திருட்டு கும்பலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அதனால் அதை மட்டும் கொஞ்சம் மண்டையில் ஏற்றிக்கங்க. அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இல்லையா, ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ட்டு பைபிளில் இருக்கிற ஒரு வசனத்தை அதையே நான் கொஞ்சம் மாற்றி சொல்றேன். கிறிஸ்தவர்களே, திமுக உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அவ்வளவுதான். நன்றி.